யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Germany ஹனோவரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மலர்விழி ஸ்ரீ பத்மநாதன் அவர்கள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அருளம்பலம் சிவவாக்கியம் தம்பதிகள், காலம் சென்றவர்களான கனக சபாபதி தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான குணசிங்கம் புவனேஸ்வரி தம்பதிகளின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான ராசரத்னம் சிவவாக்கியம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராசரத்னம் ஸ்ரீ பத்மநாதன் அவர்களது ஆருயிர் மனைவியும், யதுசன் மிதுஷன் மதுசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற மதியழகன் அவர்களின் அன்பு சகோதரியும், பரிசினி மதியழகன் அவர்களின் அன்பு மச்சாளும், மாதேஸ் சுதேஸ் சதேஸ் உதேஸ் அபிலாஷ் ஆகியோரின் பாசமிகு அத்தையும், சிவகாமி அவர்களின் அன்பு மாமியாரும், ஸ்ரீஹரன் ஜெயகௌரி தம்பதிகளின் பாசமிகு சம்பந்தியும், துரைச்சாமி புஷ்பபதி, காலம் சென்ற பரமலிங்கம் செல்வலட்சுமி மகாலிங்கம், காலம் சென்ற சரோஜினி தேவி சொர்ணலிங்கம், காலம் சென்ற ஈஸ்வரி அமிர்தலிங்கம் பரமேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு பிராமகளும், ஸ்ரீகாந்தன் சுதா அருண்மொழி ஆகியோரின் பாசமிகு மைத்துரியும், சுனிதா ஜீவகுமார் செந்தில்நாதன் ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.